Hi friends, welcome to வாகை மழலைகள். நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸ்பாரா கிராஸ் செடியை எப்படி வளர்க்குறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அழகான ஒரு புல் வகையை சேர்ந்தது. இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு பாட்டில் வச்சுருக்கோம். இந்த செடிக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மி தான். இது எல்லாருமே ஈஸியாக வளர்த்தலாம். கார்டன் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்களும் இந்த செடியை வளர்த்துங்க. நர்சரியில் இது நம்ம ஒரு செடி வாங்கினா போதும், நிறையவே பதியம் போடலாம். இது கட்டிங்ஸ் மூலியமாலாம் வளர்த்த முடியாது. இந்த செடியோட வேர் பகுதியில் வந்து ஆனியன் மாதிரி பல்ப் இருக்கும். இந்த செடியோட வேர் பகுதியில் நிறையவே ஆனியன் மாதிரி கிழங்குகள் இருக்கும். அது இப்போ காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிழங்குகள் விட்டுருக்குன்னு. ஒவ்வொரு கிழங்கையும் நம்ம நட்டு வச்சாவே ஈஸியாக இந்த ஸ்பாரா கிராஸ் செடியை வளர்ந்துரும். நான் இந்த ரெண்டு பாட்டிலையும் மண் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். செம்மண் வந்து 75%, ரிமைனிங் 25% மணலும் அப்புறமா வெர்மி கம்போஸ்ட்டும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிழங்குகள்லாம் நம்ம நட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக கிழங்கு எடுத்து வச்சாவே நல்லாவே க்ரோத் ஆகிடும். அடுத்த பாட்டிலையும் இதே மாதிரி வச்சிடலாம். இதோட கிழங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த செடி நம்ம வெயிலையும் வைக்கலாம், நிழலையும் வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஒரு நாள் விட்டு தண்ணி ஊற்றினா கூட ஈஸியாக வளர்ந்துரும். வீட்டில் இடம் இருக்கிறவங்க நிழல் வச்சா நல்லா படம். வீட்டில் இடம் இருக்கிறவங்க கிரவுண்ட்லேயும் வைக்கலாம், நல்லா வரும். இப்போ அதுக்கு மண் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. பால்கனி டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் வரிசை வச்சுட்டு போனால் நல்லா அழகாக இருக்கும். இப்போ அதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 மந்த்லேயே நல்லா க்ரோத் ஆகிடும்.
இப்போ அதை நான் ஆர்டராக அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends, thanks for watching.